அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி UGC SLET NET JRF இது போன்ற தேர்வுகளுக்காக படிச்சிட்ருக்கிற நண்பர்களுக்கு இந்த காணொளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் PG TRB Tamil தேர்வுக்காக படிச்சிட்ருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக தமிழ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தமிழ் இலக்கிய வரலாறு தான் நம்ம தேடி தேடி படிப்போம். அதே போல் இன்னும் முக்கியமான நூல்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஒரு JRF ஒரு ஸ்லட்டு நெட் அடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எந்த புக்கை படித்தா அந்த மாதிரி தரவுகள் கிடைக்கும் என்பதற்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த காணொளி. அதே போல் பிஜிடிஆர்பிக்காகவும் இந்த காணொளி எந்த புத்தகங்களில் படிக்கலாம் ஒரு வழிகாட்டியாக தான் இந்த காணொளி பதிவிடப்படுகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். தமிழ் இலக்கிய வரலாறு மு அருணாச்சலம் அருணாச்சலம் என்ற நூல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தமிழ் இலக்கிய வரலாறு மு அருணாச்சலம். அதே போல் தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் தேவிராவுடைய நியூ எடிஷன் வாங்கிக்கிங்க. நியூ எடிஷனில் நிறைய டேட்டாஸ் வந்து அப்டேட்டில் இருக்குது. அதே போல் தமிழ் இலக்கிய வரலாறு காக்கோ வெங்கட்ராமன் காக்கோ வெங்கட்ராமன் மிக முக்கியமான ஒரு நூல். வகைமை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு நம்ம பாக்கியமேரி அவர்கள் எழுதிய வகைமை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு என்ற நூல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு தமிழண்ணல் அவர்கள் தமிழனுடைய நூலும் ரொம்ப முக்கியமானதான். அதே போல் தமிழ் இலக்கிய வரலாறு மு வரதராசனாருடைய நூல் மிகவும் முக்கியமான ஒரு நூல். அதே போல் தமிழ் இலக்கிய வரலாறு சிற்பி பாலசுப்ரமணியம் அவருடைய நூலும் நீலபத்மநாபன் அவருடைய நூலும் மிகவும் முக்கியமானது. அதேபோல் தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம் இரு தொகுதிகள் மதுசா விமலானந்தன். சின்ன புக்கு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதிலே பெரிய புத்தகம் இருக்குது. அந்த மாதிரி தொகுதிகள் இரண்டு வகையில் பெரிய புத்தகம் ஒன்று இருக்குது, அதை வாங்கிக்கிங்க, அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு காசு பிள்ளை அவர்கள் அவருடைய நூல். தமிழ் இலக்கிய வரலாறு மூவா மு அருணாச்சலம், அதே தான் ராஜா வரதராஜ் என்பவருடைய கிட்டத்தட்ட ஒரு பத்து நூல்கள் சொல்லியிருக்கிறோம். இதையெல்லாம் எடுத்து தரவுகளாக வைத்து கொள்ளுங்கள். இதில் உள்ள குறிப்புகளை படிச்சுட்டு நீங்கள் புதுசாக ஒரு குறிப்புகள் எடுத்து படிங்க, கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அலகு ஒன்றுக்கு காப்பியங்கள் தமிழ் காதல் வ சுபமாணிக்கம் அவர்களுடையது. பழந்தமிழ் இலக்கியத்தில் இயற்கை என்ற நூல் மூவா அவர்களுடைய நூல். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி மா ராசமாணிக்கனார் எழுதிய ஒரு நூல்.
சங்க இலக்கிய ஒப்பீடு தமிழண்ணல் அவர்கள் எழுதியது. சங்க இலக்கியத்தில் குடும்பம் பெ மாதவையன் அவர்கள் எழுதியது. சங்ககால சமுதாயம் கா சுப்பிரமணியன் அவர்கள் எழுதியது. சங்ககால வாழ்வியல் நா சுப்பிரமணியன் அவர்கள் எழுதியது. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சாமி சிதம்பரனார் அவர்கள் எழுதிய நூல். பத்து பாட்டும் பண்டைய தமிழரும் சாமி சிதம்பரனார் அவர்கள் எழுதிய நூல். இதெல்லாமே காப்பியங்கள் ஒன்றுக்கு மிக முக்கியமானது. அதேபோல் அலகு ரெண்டில் காப்பியங்கள். காவிய காலம் வையாபுரி அவர்கள் எழுதியது. ஐம்பெரும் காப்பியங்கள் உரைநடையில் ராஜசேகரன் அவர்கள் எழுதியது. குடிமக்கள் காப்பியம் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் எழுதிய நூல். முதல் காப்பிய சிந்தனை தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் எழுதிய நூல். இரட்டை காப்பியங்கள் வா சுபமாணிக்கம். தமிழ் இலக்கிய காப்பியங்கள் சவுந்தரராஜன். தேம்பாவணி திறன் காக்கோ வெங்கட்ராமன் அவர்கள் எழுதிய நூல். பெரிய புராணம் ஒரு ஆய்வு ஆசா ஞானசம்பந்தன் அவர்கள் எழுதிய நூல். தமிழ் காப்பிய கொள்கை துரை சீனிவாசி அவர்கள் தீ சீனிவ சீனிசாமி அவர்கள் எழுதிய நூல். காப்பி எல் ஆ பாண்டுரங்கன் அவர்கள் எழுதிய நூல். இதெல்லாம் காப்பியத்திற்கு மிக முக்கியமானது. அடுத்து அலகு மூன்றில் சிற்றிலக்கிய செல்வம் நா வ ஜெயராமன் அவர்களே எழுதிய நூல். சிற்றிலக்கிய வரலாறு நாவா ஜெயராமன். தமிழ் தமிழர் சமய வரலாறு ஆ வேலுப்பிள்ளை அவர்கள் எழுதிய நூல். தனிப்பாடல் திரட்டு பூம்புகார் பதிப்பகம் இரண்டு பாகம் இருக்கும். சைவ இலக்கிய வரலாறு அவை துரைசாமி. சிற்றிலக்கியம் தோற்றமும் வளர்ச்சியும் மு பொன்னுசாமி அவர்கள் எழுதிய நூல்கள் அலகு மூன்றுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி அலகு நாலு நவீன இலக்கியத்தின் அடிப்படைகள் கா கைலாசபதி அவர்கள் எழுதிய நூல். தமிழில் சிறுகதை நூற்றாண்டு வரலாறும் வளர்ச்சியும் சிவபாத சுந்தரம் அவர்கள் எழுதிய நூல். தமிழில் சிறுகதையின் தோற்றமும் வளர்ச்சியும் பேரா கா சிவதம்பி அவர்கள் எழுதிய நூல். புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் நாக வள்ளிக்கண்ணன் அவர்கள் எழுதிய நூல். தமிழ் நாவல் நூற்றாண்டு வரலாறும் வளர்ச்சியும் பே கோ சுந்தரராஜன், கோ சிவபாத சுந்தரம் அவர்கள் எழுதிய நூல். தமிழ் நாடகத்தின் தோற்றமும் வளர்ச்சியும் முனைவர் ஞானம் அவர்கள் எழுதிய நூல். தமிழ் நாடகம் நேற்று இன்று நாளை மு ராமசாமி அவர்கள் எழுதிய நூல். மொழிபெயர்ப்பில் பயணங்கள் பரிணாமங்கள் தியாகராஜன் அவர்கள் எழுதிய நூல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அலகு ஐந்தில் இலக்கணங்களுக்கு நன்னூல் எழுத்து சொல்லுக்கு ஞானசம்பந்தருடைய உரை மிகவும் சிறப்பாக இருக்கும். அதேபோல் தொல்காப்பியம் எழுத்து சொல் பொருள் இதுவும் ஞானசம்பந்தருடைய உரை சிறப்பாக இருக்கும். யாப்பருங்கல காரிகையும் ஞானசம்பந்தருடைய உரை நல்லாயிருக்கும். அதே போல் நம்பியக பொருள், இறையனார் களவியல் உரை, இறையனார் களவியல், தண்டியலங்காரம், நன்னூல் தொல்காப்பிய ஒப்பீடு, இல்லை தண்டியலங்கார உரை ஞானசம்பந்தருடைய உரையே மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே போல் நன்னூல் தொல்காப்பியம் ஒப்பீடு கா வெள்ளைவாரணனார் அவர்கள் எழுதிய நூல். யாப்பிலக்கண வரலாறும் வளர்ச்சியும் யா மணிகண்டன் அவர்கள் எழுதிய நூல். யாப்பிலக்கண வரலாட்சி வளர்ச்சி சோ நா கந்தசாமி அவர்கள் எழுதிய நூல். நாசி கந்தையா நூல் திரட்டு புறப்புற இன்பமாலை தொடர்பான கட்டுரை புத்தகம். தொல்காப்பிய கடல் தமிழர்னல் அவர்கள் எழுதிய நூல். இலக்கண வரலாறு ரா இளங்குமரனார் அவர்கள் எழுதியது. இலக்கண வரலாறு சோம இளவரசு. இதெல்லாமே இந்த தமிழ் இலக்கணத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது ஏழு ஆறில் அகராதிக்கலை டாக்டர் தாவிஸ் வரச வராசாமி. தமிழ் அகராதிக்கலை சுந்தரர் சண்முகனார் அவர்கள் எழுதியது. தமிழ் மொழி வரலாறு சு சக்திவேல் அவர்கள் எழுதியது. மொழிநூல் மு வரதராசனார் எழுதிய நூல். இக்கால மொழியியல் மு சண்முகம் அவர்கள் எழுதியது. இக்கால மொழியியல் கு பரமசிவம் அவர்கள் எழுதியது. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் கால்டுவெல் அவர்கள் எழுதியது. திராவிட மொழிகள் அகத்திய லிங்கம் அவர்கள் எழுதியது. உரையாசிரியர்கள் மூ வே அரவிந்தன் அவர்கள் எழுதிய நூல்கள்லாம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இலக்கிய திறனாய்வுக்கு பார்த்தீங்கன்னா ஆச ஞானசம்பந்தம் இலக்கிய கலை, இலக்கிய திறனாய்வியல் தாயை ஞானமூர்த்தி அவர்கள் எழுதியது. இலக்கிய விமர்சனம் ஆசா ஞானசம்பந்தம் அவர்கள் எழுதிய நூல். இலக்கிய திறன் மூவாவது, இலக்கிய மரபு மூவாவது. இலக்கிய திறனாய்வு சங்கங்கள் கொள்கை அரங்க சுப்பையா அவர்கள் எழுதிய நூல். இலக்கிய இயக்கம் நா பிச்சமூர்த்தி. தமிழ் இலக்கியமும் திறனாய்வு கோட்பாடும் க பஞ்சாங்கம் அவர்கள் எழுதியது. தமிழ் இலக்கிய திறனாய்வு வரலாறு க பஞ்சாங்கம் அவர்கள் எழுதியது. திறனாய்வு கலை திசு நடராசன் அவர்கள் எழுதிய நூல். அப்புறம் அலகு எட்டு ஒன்பது ஒன்பதுக்கும் காலந்தோறும் தமிழர் கலைகள் பாக்கியமேரி அவர்கள் எழுதிய நூல். தமிழர் பண்பாடும் பயன்பாடும் அதே பாக்கியமேரி பாக்கியமேரி அவர்கள் எழுதிய நூல். சோழர் கால வரலாறு தீவை சதாசிவ பண்டாரத்தார் அவர்கள் எழுதிய நூல். தமிழக வரலாறும் பண்பாடும் கே கே பிள்ளை அவர்கள் எழுதிய நூல். பல்லவர் வரலாறு மா ராசமாணிக்கனார் எழுதிய நூல். தமிழர் நாகரிகமும் பண்பாடும் ஆ தட்சிணாமூர்த்தி அவர்கள் எழுதிய நூல். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் எழுதிய நூல். நாட்டுப்புற இயல் ஆய்வு சு சக்திவேல் அவர்கள் எழுதியது. கல்வெட்டியல் ஜே தர்மராஜ் அவர்கள் எழுதிய நூல். தமிழர் பண்பாடு பண்பாட்டு வரலாறு சே வைத்தியலிங்கம் அவர்கள் எழுதிய நூல். நாட்டார் வழக்காற்றியல் சில அடிப்படைகள் தே லூர்து அவர்கள் எழுதிய நூல். அதேபோல் இயல் பத்துக்கும் இதழியல் துறைக்கு மாப்ப குருசாமி ரொம்ப சிறப்பான நூல். மக்கள் தொடர்பியல் கி ராசா அவர்கள் எழுதியது. தமிழ் பத்திரிகைகள் மாசு சம்பந்தம் அவர்கள் எழுதியது. கணினி தமிழ் முனைவர் இள சுந்தரம் அவர்கள் எழுதிய நூல். கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளுங்கள் மா ஆட்டோ பீட்டர் அவர்கள் எழுதியது. தமிழ் இணைய கணினி பயன்பாடுகள் துரை மணிகண்டன் அவர்கள் எழுதிய நூல். இதழியல் ரா கோதண்டபாணி அவர்கள் எழுதிய நூல். இதெல்லாமே U G C SLET NET J R F அடிக்கிற நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி நூல்கள்லாம் தரவுகளோடு எடுத்து நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெற்றி பெற்றலாம். அதேபோல் பிஜிடிஆர்பிக்கும் இதே சிலபஸ் தான் வர போகுது. இந்த புத்தகங்களையே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.